அனைவருக்கும் வணக்கம். 144 combinations Telegram group நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது நான் ஒரு தனி telegram group வச்சுருக்கிறேன். அதாவது உயர்கணித சார ஜோதிட முறையை நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். என்னுடைய குருநாதர் உயர்திரு தேவராஜ் அவர்கள், அவர் அவருடைய வழிகாட்டுதலில் தனியாக நான் ஒரு telegram group வச்சுருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா 12 பாவங்கள், 12 பாவங்களோடு கொள்ளும் உறவுகள், தொடர்புகள் என்ன அப்படின்றத நான் பதிவு பண்ணுறேன். அதில் ஒரு ஒரு பாவமாக பதிவு பண்ணிகிட்டு இருக்கேன். தனியாக telegram குரூப்பில் அது நடந்துக்கிட்டு இருக்கு. சரி, இது ஒரு யூடியூப் பதிவாக பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இப்போ 4ஆம் பாவம் 5ஆம் பாவத்தோடு தொடர்பு கொண்டால் என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ 4ஆம் பாவம் 5ஆம் பாவத்தோடு தொடர்பு கொண்டால் என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம். 4ஆம் பாவம் அப்படின்றது வீடு, நிலம், வாகனம், சொத்துக்கள் இதெல்லாம் குறிக்கும். ஸோ இது 5ஆம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, 4ஆம் பாவத்துக்கு இது 2ஆம் பாவமாக வருது. அப்போ வீடு, நிலம், வாகனம், சொத்துக்கள்லாம் ஒரு குறிப்பிட்ட அளவு அபிவிருத்தி ஆகும். அதுக்கு மேலே வளராது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு குறிப்பிட்ட பாவத்துக்கு 2வது பாவம், அந்த பாவத்தை ஒரு குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் தான் வளர்க்குமே தவிர அதை அடுத்த பரிணாமத்துக்கு எடுத்து செல்லாது அப்படின்றது ஒரு விதி இருக்குது. அப்போ உங்களுக்கு 4ஆம் பாவம் 5ஆம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளும்போது வீடு, நிலம், வாகனம், சொத்துக்கள்லாம் இருக்கும், கிடைக்கும், வாங்கலாம், ஒரு லெவலோடு நிற்கும். அதுக்கு மேலே அது 2வது சொத்தா 3வது சொத்தா சொத்துக்கள் மூலம் வாடகை வருமானமாக அது மாறாது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு வீடு இருக்கும், நல்லா லக்ஸுரியாக ஒரு வீடு கட்டியிருப்பார், அந்த வீட்டில் அவர் குடியிருப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது அகம் சார்ந்த விஷயங்களுக்கு இது எப்படி அப்படின்னா, தன்னுடைய சொந்தக்கார பெண்ணையே காதலிப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு இளமையான வயது பையனோ பொண்ணோ ஜாதகத்தில் பார்க்கும்போது அவங்க தன்னுடைய உறவுக்கார பெண்ணையே, நெருங்கிய உறவுக்கார ஆணையோ பெண்ணையோ காதலிப்பார். ஆண் ஜாதகமாக இருந்தால் பெண்ணை, பெண் ஜாதகமாக இருந்தால் ஆணை காதலிப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம பதிவுகள் அன்றாடம் நம்ம telegram குரூப்பில் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த குரூப்பில் இணையணும்னு விரும்புகிறவங்க இணையலாம். ஸோ இந்த குரூப்புக்கான ஒரு ஒன் டைம் பேமெண்ட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 5000 ருபீஸ் தான். ஸோ அதனால் இந்த நல்ல வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அனைவருக்கும் என்னுடைய பணிவான நன்றிகள், வணக்கங்கள், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி.